பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தோகைமலை அருகே பொது மக்களின் வேண்டுதல்கள் நிறைவேற்ற ஆதி சுயம்வரீஸ்வரர் கோவில் முன்பு பன்னிரண்டு நாட்களுக்கு அமர்ந்து மௌன விரதம் இருக்கும் சிவகணேசன். கரூர் மாவட்டம் தோகைமலை அருகே தொண்டமாகிணம் ஊராட்சி தொண்டமங்கிணம் பகுதியில் நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆதி சிவன் ஆதி சுயம்பு ஈஸ்வரர் கோயில் அமைந்துள்ளது. இந்த பழமை வாய்ந்த கோவிலில் ஆதி சுயம்பு ஈஸ்வரர் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறது. மேலும் ஒவ்வொரு பிரதோஷத்தின் போதும் ஆதி சுயம்வரீஸ்வரர் கோயில் முன்பாக சிறப்பு யாகம் நடத்தி நந்தீஸ்வரருக்கும் ஆதி சுயம்பு ஈஸ்வரனுக்கும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று வருவது வழக்கமாக இருந்து வருகிறது. இதேபோல் இந்த பிரதோஷ வழிபாடு நிகழ்ச்சிகளில் தொண்டாமங்கிணம், கொசூர், மத்தகிரி உள்பட சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து நூற்றுக்கணக்கான பக்தர்கள் வந்து வழிபடுவதும் வழக்கமாக இருந்து வருகிறது. இந்த பூஜையில் குழந்தை வரம், திருமண வரம் உள்பட பல்வேறு நேர்த்தி கடன்கள் நிறைவேறி வந்ததற்கு பிரதோஷ நிகழ்ச்சியின் போது ஆதி சுயம்பு ஈஸ்வரனுக்கு பக்தர்கள் அர்ச்சனைகள் செய்து குழந்தைகளுக்கு பெயர் சூட்டுவது, திருமணம் முடிந்தவர்கள் ஆதி சுயம்வரீஸ்வரருக்கு நன்றி கடன் செலுத்தி பொதுமக்களுக்கு பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கி வழிபட்டு வருவதும் வழக்கமாக இருந்து வருகிறது. ஆனால் தொண்டமங்கினம் ஆதி சுயம்வரீஸ்வரர் திருக்கோவிலானது பழமை வாய்ந்த ஓட்டு கோட்டகையில் அமைந்திருப்பதால் இந்த கோவிலை புதுப்பித்து கட்டுவதற்காக முடிவு செய்தனர். இதனால் ஆதி சுயம்வரீஸ்வரர் ஆலயத்தின் சிவகணேசன் சிவனடிகளார் தொண்டமான்னம் ஆதி சுயம்வரீஸ்வரர் ஆலயம் திருப்பணிகள் விரைந்து நடைபெறவும் பொது மக்களின் வேண்டுதல்கள் நிறைவேறவும் அடியார்களின் இன்னல்களை தீர வேண்டும் என்றும் ஆதி சுயம்வரீஸ்வரர் திருக்கோவில் கட்டுவதற்கு பக்தர்களிடம் இருந்து நன்கொடைகள் கிடைக்கவும் மௌன விரதம் இருப்பதாக முடிவு செய்து சிவகணேசன் ஆதி சுயம்வரீஸ்வரர் கோவில் முன்பாக கடந்த புதன்கிழமை அன்று மௌன விரதத்தை தொடங்கினார். இதில் சிவகணேசன் அடிகளார் யாரிடமும் பேசாமல் அண்ணன் தண்ணீர் அருந்தாமல் ஆதி சுயம்பு ஈஸ்வரர் முன்பாக அமர்ந்து மௌன விரதம் இருந்து வருகிறார். இந்த மௌன விரதம் ஆனது பன்னிரண்டு நாட்களுக்கு ஒரே இடத்தில் அமர்ந்து மௌன விரதம் இருப்பதாக தெரிவித்து மௌன விரதத்தில் ஈடுபட்டு வருகிறார். இதனால் சுற்றுவட்டார பகுதியில் இருந்து பொதுமக்கள் தினந்தோறும் ஆதி சுயம்புவரீஸ்வரர் கோவிலுக்கு வந்து மௌன விரதம் இருக்கும் சிவனடிகளார் சிவகணேசன் அவர்களை சந்தித்து வழிபட்டு வருகின்றனர்.